அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடியானை அல்லாஹ் பொருந்திக் கொள்வதற்கு காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓத வேண்டிய ஒரு துவா. இந்த துவாவுடைய சிறப்பு என்ன தெரியுமா? எந்த ஒரு முஸ்லிமான அடியான் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை மூன்று முறை ஓதுகிறாரோ, கியாமத்து நாளில் அவரை பொருந்திக் கொள்வது அல்லாஹுவின் மீது கடமையாகிவிட்டது என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரலீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதின் ரசல்லல்லாஹு அலைஹி வஸல்லமன் நபியன். ரலீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீன வபி முஹம்மதின் ரசல்லல்லாஹு அலைஹி வஸல்லமன் நபியன். பொருள்: நாங்கள் அல்லாஹ்வை இரட்சகனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாகவும் ஏற்று பொருந்திக் கொண்டோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.